அண்ணா, ரெண்டு டீ கொடுங்க. எடுத்துக்கோங்கண்ணே.
ஐயையச்சி, இது போய் குடிச்சிட்டேனே.
என்னாச்சுண்ணே?
அங்க பாருடா, ஈ விழுந்து கிடக்குடா.
அல்லாவே, பரவாயில்ல விடுங்கண்ணே.
வாக்கு கீழே ஊத்த போறேன்.
அட இருங்கண்ணே.
என்னடா?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காங்கடா?
உங்களில் எவருடைய பானத்திலாவது ஈ விழுந்து விட்டால் முதலில் அதை அவர் அதிலே அமிழ்த்திட்டு பிறகு தூக்கி போட வேண்டும். ஏன்னா அதோட ஒரு ரெக்கையில நோயும் மற்றொரு ரெக்கையில் நிவாரணமும் இருக்கிறது.
அப்படியா? என்னடா சொல்ற?
அதோட ஒரு ரெக்கையில நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குனே.
ஆ, சரி, நான் முக்கி தூக்கி போறேன். எனக்கு எந்த நோயும் வராதுல்ல? நோய் வராதுல்லப்பா?
உண்மை ஆகாதுனே.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவருடைய பானத்திலாவது ஈ விழுந்துவிட்டால் முதலில் அதை அவர் அதிலேயே அமிழ்த்தட்டும், பிறகு அதை வெளியே எடுத்து போட்டு விடட்டும். ஏனெனில் அதன் இரண்டு இறக்கைகளில் ஒன்றில் நோயும் மற்றொன்றில் நிவாரணமும் இருக்கிறது என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். அதற்காக ஈ மொய்த்த பண்டங்களை உண்ணலாம் என்று Hadees ஐ தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. யதார்த்தமாக பானத்தில் ஈ விழுந்து விட்டது என்ற போது நாம் அதை வீணாக்காமல் இம்முறையை கையாளலாம்.